நான் வந்து பாரம்பரியமாக வந்து நகைத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நானும் எங்கள் அப்பா சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் சில வருடங்களாக வந்து குறைந்த எடையில் அளவில் எடையும் கம்மி, சைஸும் சின்னதாக இருக்கும். இது இந்த அளவுக்கு யாரும் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. செய்யலாம், முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறையா உருவங்கள் செஞ்சுருக்கேன், வடிவங்கள் செஞ்சுருக்கேன், சாதனைகள் நிறையா எண்ணற்ற சாதனைகள்லாம் செஞ்சுருக்கேன். அப்படின்னும் போது தாஜ்மஹால் செஞ்சுருக்கேன். நம்ம இந்தியாவில் உள்ள தாஜ்மஹால் மற்றும் தூய்மை இந்தியா திட்டம், பெண் குழந்தை காப்போம் கற்பிப்போம், ஒரு தொண்ணூறு மில்லியில் திருமங்கலம் செஞ்சுருக்கேன். முப்பது மில்லியில் சிவலிங்கம், அந்த அரிசியை விட சின்ன சைஸாக இருக்கும், அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேன். நம்ம சிதம்பரம் நடராஜர் கோவில், மெக்கா மதீனா, உலக புகழ்பெற்ற மெக்கா மதீனா, சிதம்பரம் நடராஜர் கோவில், இதை போல் நிறையா செஞ்சுருக்கேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ், இயேசு பிரான் பிறந்த தினத்தை வந்து கிறிஸ்மஸாக கொண்டாடுறோம். அதில் அந்த கிறிஸ்தவர்கள் சம்மந்தப்பட்ட அந்த கிறிஸ்தவர் சம்மந்தப்பட்டதும் கிடையாது, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு புனித ஸ்தலம். அது இது வந்து ம எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டு புனித ஸ்தலம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப நாளாக செய்யணும்னு ஒரு ரொம்ப ஈடுபாடு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் எழுநூற்றொண்ணூறு மில்லியில் ஒன்றரை இன்ச்சு நீளம், ஒரு இன்ச்சு அகலம், ஒரு இன்ச்சு ஹைட்டில் ஒரு வேளாங்கண்ணி பேராலயம் நான் செஞ்சுருக்கேன். இது ஒரு தீப்பெட்டியை விட முக்கால் சைஸ் தான் இருக்கும். இது செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு நாள் ஆச்சு எனக்கு. அப்படின்னும் போது ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சுருக்கேன்.